அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஸ்வீட்டு பிரெட்டு ஆம்லெட்டு தான் செய்து காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள் போகலாம். பிரெட்டு ஒரு ஆறு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை, சீனி ரெண்டு ஸ்பூன், பால் ஐம்பது கிராம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டை, சீனி, பால் சேர்த்து நல்லா கலக்கி வச்சுருக்கேன். பாதாம் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். அடுப்பில் நாஸ்டிக் தவா வச்சுருக்கேன். அதில் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரெட்டை எடுத்து முட்டை பால் கலக்கி வச்சதில் நனைச்சி நாஸ்டிக் தவாவில் வச்சிடலாம். பிரெட்டு சவந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் பொன் நிறமாக சவந்ததும் எடுத்துடலாம். பிரெட்டை ஒன்று ஒன்றா போட்டு வாட்டி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் கூட நீங்கள் பிரெட்டு ஆம்லெட் போடலாம். அதில் மூணு நாலு கூட வைக்கலாம். இது நாஸ்டி தவாவில் இருக்கிறதுனால நான் ஒன்று ஒன்றா நான் போட்டு வாட்டி எடுத்துக்கிறேன். Sweet bread omelette ready ஆகிடுச்சி. உங்கள் பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரவங்களுக்கு நீங்கள் இதேமாரி செய்து கொடுங்க, விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.